காவேரிப்பட்டினம் அருகே எந்த ஒரு அடிப்படை வசதிகள் இன்றி குடியிருந்து வரும் பூம் பூம் மாட்டுக்காரர்களுக்கு சாதி சான்றிதழ் வழங்கிட வேண்டி குழந்தைகளுடன் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் அருகே உள்ள சவுலூர் மற்றும் பாலாஜி நகரில் உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தில் சொந்த வீடுகள் இன்றி தார்பாய் அமைத்து சுமார் 50க்கும் மேற்பட்ட பூம்பும் மாட்டுக்காரர்கள் வசித்து வருகின்றனர். அரசிடம் இருந்து எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளும் இன்றி தனியாக வசித்து வரும் இவர்களுக்கு என இதுவரை சாதி சான்றிதழ்கள் இல்லாததால் உயர் படிப்புகளுக்கு செல்ல முடியாமல் மாணவ மாணவிகள் தங்களது படிப்பினை பாதியிலேயே நிறுத்திவிட்டு கூலி வேலைக்கும் செல்லும் அவல நிலை நீடித்து வருகிறது. ஆகையால் இந்த அவல நிலையை போக்கிடும் வகையில் தங்களுக்கும் ஒரு சாதி சான்றிதழ் கேட்டு சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட தலைவர் மகபூப் பாஷா தலைமையில் குழந்தைகளுடன் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு அவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கையை நிறைவேற்றிட வேண்டி மனுவினை கொடுத்தனர். இது குறித்து அவர்கள் தெரிவிக்கையில், கடந்த பல தலைமுறைகளாக எந்த ஒரு அடிப்படை வசதிகள் இன்றி சொற்ப வருமானத்தில் பூம்பும் மாட்டினை வைத்து பிழைத்து வருகிறோம். எங்களது குழந்தைகளுக்கு சாதி சான்றிதழ்கள் இதுவரை கிடைக்காததால் கல்லூரிகளுக்கு சென்று படிக்க முடியாத நிலை உள்ளது. ஆகையால் மத்திய மாநில அரசுகள் வீடுகள் இன்றி தார்பாய் அமைத்து குடியிருந்து வரும் எங்களுக்கு அனைவருக்கும் வீடு என்ற திட்டத்தின் கீழ் வீடுகள் வழங்குவதோடு சாதி சான்றிதழ்களும் வழங்கிட வேண்டும். சாதி சான்றிதழ்கள் இல்லாததால் தமிழக அரசின் நலத்திட்டங்கள் கிடைப்பதில்லை. ஆகையால் இதுபோன்ற அவலங்களை தவிர்க்க தமிழக அரசு பூம்பும் மாட்டுத்தாரர்களுக்கு சாதி சான்றிதழ் வழங்கிட முன்வர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
என் பேர் மஹபூப் பாஷா, கிருஷ்ணகிரி மாவட்ட சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் மாவட்ட தலைவர். காவேரிப்பட்டினம் சவுலூர் பாலாஜி நகர் என்ற இடத்துல பார்த்தீங்கன்னா பூம்பு மாட்டுக்காரங்க வந்து ஒரு சுமார் 30-35 குடும்பம் இருக்குது. அந்த 35 குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் வந்து பள்ளி குழந்தைகளுக்கு பள்ளி ஸ்கூலுக்கு போகிறாங்க. இதுவரையிலும் ஜாதி சான்று இல்லை. எஸ்டி இருளர் பழங்குடி மக்கள் வராங்க. அந்த எஸ்டி என்றது பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் இதுவரையிலும் கொடுக்கவே இல்லை. பல முறை இவங்களும் வந்து மனு கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சிஎம் வரையும் மனு கொடுத்துருக்காங்க. அதுக்கும் வந்து இந்த வரையும் நடவடிக்கை எடுக்கல. போய் கேட்டாக்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து பழங்குடி மக்களான்னு கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் இவங்க தொழிலே பார்த்தீங்கன்னா பூம்பு மாட்டுக்காரர் தொழில் பண்ணிவிட்டு அந்த ஏர் பின்னு முடி வாங்குறது அந்த தொழில் பண்ணி இருளரில் வந்து பழங்குடி மக்கள் வராங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் எந்த ஒரு வசதியும் இல்லை. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைன்னா கூட வந்து தம்பி ஜாஸ்தி 1 கிலோமீட்டருக்கு மேலே போய் தண்ணி எடுத்துன்னு வராங்க. ரோடு காண்ட போய் தண்ணி எடுத்துன்னு வராங்க. ஒரே ஒரு சின்டெக்ஸ் டேங்க் போட்டு கொடுத்தா அதுவும் வந்து ஊராட்சியில் வந்து உப்பு தண்ணியாக இருக்குது. இந்த குடிக்கிற தண்ணி மற்ற எந்த அடிப்படை வசதி இது வரையும் வந்து அரசாங்கம் வந்து இவங்களுக்கு வழங்கலைன்றது ஒரு இதாக இருக்குது. அதே போல் நாங்களும் வந்து நேரில் போய் ஆய்வு பண்ணோம். அதே பார்த்தீங்கன்னா சாலை வசதி எதுவும் இல்லை, ரோடும் எதுவும் போட்டு கொடுக்கல. அதே பார்த்தீங்கன்னா வீடு இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தார்பால் கட்டிட்டு அந்த குடியிருந்து வராங்க. இவங்க குழந்தைங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஏரி ஓரமாக போட்டுக்கிறதுனால வந்து புறம்போக்கில் இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து அனைவருக்கும் வீடு திட்டத்தின் கீழ் மத்திய மாநில அரசு வந்து எல்லாத்துக்கும் வந்து வீடு வந்து அனைவருக்கும் வீடு திட்டத்தின் கீழ் வந்து இவங்களுக்கு வீடு வந்து வழங்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இது வந்து ஜாதி சான்று முக்கியமாக கேட்குறாங்க. பள்ளி படிக்கிற பசங்களுக்கு வந்து எந்த வரையும் ஸ்காலர்ஷிப்பு எதுவுமே வந்ததில்லை. மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் இவர்கள் நலனை கருதி இந்த மனு மீது நடவடிக்கை எடுத்து இதை வந்து சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் சார்பில் வந்து மனு கொடுக்குறோம். இது ஒரு உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஆய்வு பண்ணி இவங்களுக்கு வந்து வீடு வழங்கணும், அந்த பசங்களுக்கு வந்து ஜாதி சான்று வழங்கணும் கேட்டுக்கொண்டு இன்றைக்கி வந்துக்கிறோம். நன்றி.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.